Hello friends, welcome to our Lexie Chellam channel. Friends, இன்றைக்கி நம்ம என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய மாடி தோட்டம் வந்து எப்படி அப்டேட் ஆகிருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப நாள் கழித்து இந்த மாடி தோட்ட வீடியோ நான் போட்டுட்ருக்கேன். பாருங்கள், இப்போ மார்ச் மாதம் முடிய போது. இந்த வெயில் எவ்வளோ பயங்கரமாக இருக்குது, அதுலேயும் நம்ம செடிங்க எப்படி ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதுதான் வந்து லெமன் கிராஸ். இதில் இருக்க செடி ஆல்ரெடி எல்லாமே நிறைய செடி நீங்கள் வந்து வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. அது எல்லாமே இப்போ ஃப்ரெஷ்ஷாக திரும்ப எப்படி வந்திருக்குன்னு தான் இப்போ பார்த்துட்ருக்குறோம். பெரண்டை பெரண்டை திராட்சை செடியெல்லாம் ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ இது பாருங்கள், மிளகாய் செடி. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது மிளகாய் செடி. இதில் ஒன்று ஒன்று ஒரு ஒரு வெரைட்டிஸ். இது இது வந்து இந்த ஸ்வீட் லெமன் அப்படின்னு சொல்லுவோம்ல, தோலோடு அப்படியே சாப்பிட்லாம், ஸ்வீட்டாக இருக்கும், புளிக்காது லெமன் மாதிரி. இங்கே வந்து பாருங்கள், ஒரு நியூ ஐட்டம் பூண்டு ட்ரை பண்ணலான்னு போட்டு வச்சோம். பாருங்கள், எவ்வளோ அழகாக பூண்டு பெருசாக வந்திருக்கு. இது இன்னொரு வெரைட்டி மிளகாய் செடி இது. ஸோ இங்கே சும்மா அப்படியே இந்த பம்கின் செடி இது ஃபுல்லாக படர்ந்துருக்கு, இன்னும் காய் வைக்கல. ஸோ யூஸ்வலாக நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோவில் பார்த்துருக்கு அதே கொய்யா மரம் தான். ஆக்சுவலாக இது வந்து கீழே இருந்து மேலே வச்சுருக்குறோம், மேலே வந்திருக்குது, மாடியில் இல்லை, கீழே மண்ணுலேருந்து அப்படியே மாடி மேலே வந்து ஏற்றி ஏற்றிருக்கோம் அந்த செடியை. இதுவுமே முருங்கை மரம், இதுவுமே கீழே மண்ணில் தான் வச்சு மேலே ஹைட்டாக வந்திருக்கு. ஆனால் மாடியிலேருந்து பறிச்சுக்கலாம். ஸோ இதில் ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது, ஒன்று லாங்கு, இன்னொன்று வந்து ஷார்ட்டு, நாட்டு மரம்னு சொல்லுவோம் இல்லைங்களா அது. இங்கே ஒரு ட்ராகன் வச்சுருக்குறோம், குட்டி பப்பாயா மரம். அது தானாக வந்தது, நம்ம எதுவும் வைக்கல பப்பாயா. இங்கே தான் பாருங்கள், இம்பார்ட்டண்ட்டான செடிங்கெல்லாம் இங்கே இருக்குது. இதுதான் வந்து பன்னீர் இலை, ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கும். இந்த பக்கம் வந்தாவே ரொம்ப கமகமன்னு வாசனை வரும். ஸோ இது இந்த ஷோ ஃப்ளவரு. இதை வந்து சும்மா இருக்கேன் இந்த பாட்டில் வந்து ஃபுல்லாகவே புதினா வச்சு விட்டாச்சு. ஸோ மந்த்லி ஒன்ஸ் இதை கட் பண்ணி சட்னி செஞ்சிடலாம். இது ஆல்ரெடி இந்த ஃப்ளவர்ஸ் நிறைய நம்ம வீடியோவில் போட்டிருப்போம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு வாசனையான ஒரு செடி. இது என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து சுகர் லீஃப். டெய்லி ஒரு ஒரு லீஃப் சாப்பிட்டா சுகர் போயிடும் அப்படின்றாங்க. இது வந்து முடக்கத்தான். முடக்கத்தான் நம்ம தோட்டத்தில் ரெண்டு மூணு இடத்துல வச்சுருப்போம், நான் அடிக்கடி யூஸ் பண்ணுறதுனால. பாருங்கள், தக்காளி இப்போ சீசன் முடிஞ்சிருச்சுங்க. நிறைய இருந்துச்சு தக்காளி செடி, இப்போ ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அதுலேயும் ஒரு பத்து பதினஞ்சு காய்க்கு மேலே இருக்குது. ஸோ அதே மாதிரி பசலைக்கீரையும் நம்ம தோட்டத்தில் நிறைய இடத்துல அப்படியே அந்த விதை விழுந்து விழுந்து அது அப்படியே முளைஞ்சாச்சு. இது வந்து தூதுவளை செடி, அதுவும் விதை போட்டு அப்படியே வந்திருக்கு எக்ஸ்ட்ரா. வாட்டர் மெலன், கத்திரிக்காய் செடி.
இது வந்து கத்திரிக்காய், வாட்டர் மெலன் இருக்குது. இதில் ஒரு கேரளா வெரைட்டி மிளகாய் இருக்குது, மிளகாய் செடி இருக்குங்க. நல்லா பெருசு பெருசாக இருக்கும், காரம் அதிகமாகவும் இருக்கும். இது பாருங்கள், சும்மா உருளைக்கிழங்கு செடி ஒன்று நட்டு வச்சோம். இது ரெண்டு உருளைக்கிழங்கு செடி இருக்குது. ஒன்று வந்து வந்தாச்சு, ஒன்று இப்போ தான் ஸ்டார்டிங் வளர்ந்துட்டுருக்கு. இது வந்து சக்கரவள்ளி கிழங்கு செடி. ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அதில் கிழங்கு எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், ரெண்டே ரெண்டு தேங்காய் முளைக்க போட்டு வச்சுருக்குறோம். சவ் சவ் வச்சேங்க, அது என்னவோ அப்படியே ஒரு மாதிரி வாடிடுச்சு, என்னன்னு தெரியல, வருமானம் தெரியல. நெக்ஸ்ட் இங்கே பாருங்கள், தாமரை செடி. இது நான் ஆன்லைனில் தாங்க ஆர்டர் போட்டு விதை போட்டு வச்சுருக்கேன். ரெண்டு டப்பில் இருக்குது. இன்னும் இந்த மூணு டப்பில் மொத்தம் தாமரை செடி வச்சுருக்கேன். எப்படி பூ வருதுன்னு பார்ப்போம். வந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், எதனுடைய விதைன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். தூதுவளை செடியினுடைய விதை தான் அது. பிரண்டை பிரண்டை இது வந்து வேறு ஒரு வெரைட்டி பிரண்டை. இது கொஞ்சம் கலராக இருக்கும். இது லெமனு, லெமன் செடி, முடக்கத்தான் கீரை. இங்கே பாருங்கள், பசலைக்கீரை நிறையா இருக்குது. ஒரு நாளைக்கு பறிக்கணும் இந்த வீக்கில். இதெல்லாம் ஷோ ஃப்ளவர்ஸ். இது இங்கே பாருங்கள், இதுதான் வந்து வல்லாரைக்கீரை. இது வந்து பைனாப்பிள். பாருங்கள், இதுதான் இன்னொரு புது வெரைட்டி. வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒன்றே ஒன்று தாங்க வச்சோம், குட்டி வெங்காயம். இதெல்லாம் பாப்பா வச்சது. எவ்வளோ பெருசு வந்திருக்கு பாருங்கள், நிறையா இருக்குது. ஒரு பத்து பத்து வெங்காயம் கிடைக்கும்னு நினைக்கிறேன் அதில் குட்டி குட்டியாக. இது கருந்துளசி, கருந்துளசியும் க்ரீன் துளசியும் ரெண்டும் ஒன்றா இருக்கணும்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டும் ஒரே செடியில் வச்சுருக்கேன். இதுவும் பசலைக்கீரை. பசலைக்கீரையில் இங்கே பாருங்கள், க்ரீன் ஒன்று இருக்குது, ரெட் வித் க்ரீன் ஒன்று இருக்குது. க்ரீன் ரெண்டு செடி இதில் வச்சுருக்கேன் பாருங்கள். இது க்ரீன் செடி. இது வந்து பட்டு பூச்சி சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த செடி. இது மல்பெரி செடி, பாப்பாவுக்காக வாங்கி வச்சுருக்குறோம். இங்கே பாருங்கள், இன்னொரு நியூ வெரைட்டி இங்கே இருக்குது. தக்காளி அதே தானாக வர்றதுங்க. நாம் எதுவும் அந்த செடியெல்லாம் போடுறதில்ல, தானாக அந்த ஏ உரம் போடுறதுலேருந்து வரும், மாட்டு உரத்துலேருந்து அப்படியே வரும் அது. இங்கே பாருங்கள், பொன்னாங்கண்ணி கீரை. ஆல்ரெடி அன்றைக்கி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இதை பறித்து பொரியல் பண்ணிட்டேன். இப்போ திரும்ப துளுத்து வந்துட்டுருக்குது. சூப்பரான மாடி தோட்டத்தில் ஹைலைட்டே இதுதாங்க. எவ்வளோ பெரிய செடி பாருங்கள். ட்ராகன் சூப்பராக வந்தாச்சு. இதை வச்சு நமக்கு வந்து ஒரு ஒன் இயர் தாங்க ஆகுது. ஒன் இயரில் இவ்வளோ பெரிய க்ரோத் ஆகிருக்குன்னா நம்பவே முடியல என்னாலே. அவன் ட்ராகனு அவ்வளோ பெருசாக இருக்குது செடி. கூடவே கிரேப்ஸும் இருந்துச்சு, அதே கவரில் வச்சு விட்டேங்க. தேர்ட்டி ருபீஸ் தான் கிரேப்ஸ் செடி வாங்கிட்டு வந்து. ஃபஸ்ட் டைம் வந்து ஆல்ரெடி அங்கே ஒரு கிரேப்ஸ் காமிச்சேன் இல்லைங்களா, அது இன்னும் காய் வைக்கலைங்க. இதை வாங்கிட்டு வந்து வச்சு ஒரு சிக்ஸ் எயிட் மந்த்ஸ் தான் ஆகுது. அதுக்குள்ளே எனக்கு காய் மூணு கொத்து வச்சுருக்கு பாருங்கள். இது பெருசானது உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். மூணு கொத்து வந்து கிரேப்ஸ் இதில் வச்சாச்சு. எயிட் மந்த்து தான் ஆகுது. I think June மாதம் என்னமோ தான் அங்கே வாங்கி வச்சேன். இது வந்து ஸ்வீட் மின்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஸ்வீட் துளசி. டேஸ்ட்டாக இருக்கும். மவுத் அப்படியே மவுத் ரெஃப்ரெஷ்ஷாக அப்படி நல்லாயிருக்கும், ஸ்மெல் நல்லாயிருக்கும். கருந்துளசி. இது லில்லி, லில்லி பூ, பிங்க் லில்லி, ஒயிட் லில்லி ரெண்டுமே இருக்கும். அதில் ஃபிஷ்ஷு எல்லா தாமரை செடி இது எல்லாத்துலேயுமே ஃபிஷ் இருக்கும். ஏன்னா தண்ணியில் வந்து இந்த கொசு பூச்சி அதெல்லாம் எதுவும் உட்காந்தா இது பண்ணக்கூடாது இல்லைங்களா. மீன் ரெண்டு விட்டுட்டோம் அப்படின்னா அதெல்லாம் அது சாப்பிட்டுடும். அதனால் நமக்கு எதுவும் நோய் வராது. அதனால் மீன் எல்லாத்துலேயுமே இருக்கும். இது ஒரு தாமரை, இதுவும் தாமரை தான். ஒயிட் அண்ட் பிங்க்கு ரெண்டு வெரைட்டி எடுத்துன்னு வந்து ஏரியிலேருந்து எடுத்துன்னு வந்து அதை வச்சுருக்குறோம் பாருங்கள். இங்கே ஒரு மக்காச்சோளம் ரெண்டு கதிர் வச்சுருக்கு. ஒரு சாமந்தி செடி, பிங்க் கலர் சாமந்தி. இது ஆல்ரெடி நம்ம போட்டிருக்குறோம் நம்ம வீடியோவில். பிங்க் கலர் சாமந்தி. இது வந்து திப்பிலி செடின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த செடி இது. இது வந்து ரோஸ், கொடி ரோஸ். வெளியில் அப்படியே படர விட்டுருக்கோம். இன்னும் பூ வரலைங்க. ஒரே ஒரு டைம் நாலஞ்சு பூ விட்டுச்சு, அதுக்கப்புறம் பூ இன்னும் வரல. இது வாடாமல்லி செடி, வாடாமல்லி. இதில் துளசி ஒன்று இருக்குது. இது மயில் மாணிக்கம் பூ அப்படின்னு சொல்லுவாங்க. கொடி மாதிரி ஏறி ரெட் கலரில் சின்ன சின்னசாக பூ வரும் இல்லைங்களா, அந்த பூ இது. இது பாருங்கள் எவ்வளோ பெரிய செடியாக இருக்குது. ஆனால் இன்னும் நமக்கு ஃப்ரூட்ஸ் வைக்கல. இங்கே நிறைய செடி இருக்குங்க வெளியில். வீட்டுக்கு அந்த சைடில் வந்து நிறைய செடி இருக்குது. சப்போட்டா, வாட்டர் ஆப்பிள், சீத்தா மரம், கொய்யா மரம், நெல்லிக்காய், ரோஸு, அத்தி மரம், எல்லாம் நிறைய வெரைட்டிஸ் அங்கே இருக்குது. இங்கே இங்கே வந்து கிரேப்ஸு இது எல்லாமே இங்கே இருக்கும். பாருங்கள் ஃபைனல் லுக் எப்படி இருக்குது அப்படின்னு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.